சின்ன யாக்கோபு என் கிட்டயோ குணமாக்குற இருக்குன்னு சொல்றீங்களா உன்னோட பலவீனத்தின் காரணமா உனக்கான உண்மையான பலத்தை நீ கண்டறியும் பொழுது இதையும் தாண்டி என் நாமத்தில் நீ பெரிய காரியங்களை செய்யறப்ப அதுக்கான தாக்கம் பல தலைமுறைகளுக்கு நீடிக்கும் நிறைய பேருக்கு என்ன நம்புறதுக்கு சுகம் தேவைப்படுது அவங்க இருதையும் பலவீனம் இருக்கிறதுனால என்ன நம்பா அவங்களுக்கு சுகம் தேவை அது எல்லாம் உனக்கு பொருந்தாது பலர் குணம் அடையறாங்க பலர் குணம் அடையறது யோபு சொன்னதை நாம நினைவுல வச்சுக்கணும் கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார் கர்த்தருடைய நாமத்துக்கு இந்த பூமியிலிருந்து கடந்து உன் பிதாவை சந்திக்கும் போது நீ ஒரு மான போல துள்ளி ஏசாயா வாக்கு குதிப்பேசாய்ப்பு இருக்க மாதிரி ஒருத்தர் மற்றவர்களை குணப்படுத்தல் என்ன ஒரு காட்சி நினைவுல வச்சுக்க நீ குணம் அடைஞ்சிட்டு